இந்தா அப்பத்தா, காப்பி குடிங்க. இந்த வீட்ல என்ன தவிர யாரும் உங்களுக்கு காப்பி தர மாட்டாங்க. எல்லாம் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்தாங்க அப்பத்தா, நீங்க குடிங்க. ஏன்டா பேராண்டி அப்படி சொல்ற? அதெல்லாம் உங்க ஆத்தாக்காரி காலையிலே கொண்டு வந்து எனக்கு தாத்தனுக்கெல்லாம் காப்பி கொடுத்துட்டாடா. நாங்களாம் குடிச்சாச்சு, நீ குடி சாமி. அப்பத்தா கிட்ட ஏதாவது கோல் போடலான்னு பார்த்தா நம்ம முன்னாடியே வந்து கொடுத்துட்டாங்களா? சரி அப்பத்தா, பரவாயில்ல, இந்தாங்க குடிங்க இன்னொரு வாட்டி. நீங்க தான் அடிக்கடி காப்பி குடிப்பீங்களே, குடிங்க அத்தா.
என்னடா பேராண்டி, உங்க அப்பத்தாக்கு மட்டும் கொண்டு வந்து கொடுக்குற, எனக்கு கொண்டு வரலையா?
அது இல்ல தாத்தா, உங்களுக்கு தான் சுகர் இருக்குல்ல, நீங்க அடிக்கடி இந்த மாதிரி எல்லாம் காஃபி எல்லாம் குடிக்க கூடாது. எங்க அம்மா உங்களுக்கு சக்கரை போடாம தான் கொடுத்துருப்பாங்க. நான் வேற இதுல சக்கரை போட்டேன் தாத்தா, அதனால நீங்க இது குடிக்க வேண்டாம், சரியா? நான் வேணா உங்களுக்கு அப்புறமா வேற வேணா போட்டு தரேன்.
ஓஹோ அப்படியா, சரிடா பேராண்டி.
ஏண்டா? ஆ சொல்லுங்க அப்பத்தா. ஆமா, நீ காஃபி எல்லாம் போடுறியா? எப்ப இருந்து இதெல்லாம் பழகுன? நான் அன்னைக்கு ஊர்ல இருந்து வரப்பெல்லாம் ஒண்ணுமே இந்த மாதிரி செய்ய மாட்டேன், இப்பெல்லாம் எப்படிடா? அதுக்குள்ள பழகிட்டியா? பரவாயில்லையே. என்ன பண்றது அப்பத்தா, நீங்க இங்க இருந்தாதான் நான் நிம்மதியா இருக்கிறேன். இல்லைன்னா இந்த வீட்டு வேலையை கொடுத்தே என்ன சாவடிக்கிறாங்க அப்பத்தா. ஏன் கேக்குறீங்க? எல்லா வேலையும் நான் தான் வீட்டுல செஞ்சுட்டு இருக்கிறேன் தெரியுமா? என்னது அப்படியே பண்றாளுங்க? அதெல்லாம் இவங்க ஆத்தாலும் மகளும் சேர்ந்தா அது எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அதான் என்ற வேறம் பாரு எப்படி அழைச்சு போய் கிடக்குறானே என்றதாங்க.
ஏ பாக்கி, அவன் சொல்றான்னு எதை கேட்டுட்டு இருக்கிறேன். அவன் சும்மா ஏதாவது விளையாட்டுக்கு சொல்லிட்டு இருப்பான், விடு, அவன் பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்கிறான். சரி சரி, ஆசை உனக்காக காப்பி போட்டு கொடுத்துருக்குறான் பாரு, குடி.
உங்களுக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது, நீங்க சும்மா இருங்க. என்ற வேறம் பாரு எப்படி சொல்லிட்டு இருக்கிறான்னு. இவங்க அதெல்லாம் பண்ணக்கூடியவங்க தான். அது கரெக்ட் தாத்தா, நீங்க காப்பி எடுத்து குடிங்க தாத்தா சொல்ற மாதிரி. என் கஷ்டம் எனக்கு. விடுங்க விடுங்க, என்ன பண்றது? ஆ குடிக்கிறேங்க, நான் குடிக்கிறேன். ஆசையா எனக்கா கொண்டு வந்திருக்கிறேன், குடிக்கிற சாமி நானு. பாருங்க, உங்களுக்கு கூட நான் தான் அத்தா அவ்வளோ வீடு சுத்தம் பண்ணினேன். எல்லாம் ஒட்டை அடிச்சேன், பாத்திரம் கழுவுனேன், வீடு தொடச்சேன், எல்லா தூசி துரும்பு எல்லா பக்கம் தொடச்சேன். இந்த பொட்டப்புள்ள எப்படிதான் இருக்கிறான்னு தெரியலைங்க, ஒரு வேலையும் செய்யறதில்ல அப்பத்தா. இந்த பூமாரி கழுதா எங்க அம்மா அவளையவே தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க. எல்லா வேலையும் நான் தான் அத்தா செய்யறா தெரியுமா? அடப்பாவி, எப்படி எல்லாம் புழுகிட்டு இருக்கிறான் பாரு. இருடா இரு, ட்ரெஸ் மாத்திட்டு வர இரு சீக்கிரமா. அது மட்டும் இல்ல அப்பத்தா, லீவ் விட்டா நான் போய் தோட்டத்துல அப்பாவுக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்குறேன். வீட்லயும் எல்லா வேலையும் செய்யறேன், தோட்டத்துக்கு போய் எல்லா வேலையும் செய்யறேன் தெரியுமா? என்னை யாரும் இங்க கண்டுக்கிறது இல்ல அப்பத்தா. நான் சாப்பிட்டேனா இல்லையான்னு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு பிடிச்சது கூட செய்யறது இல்ல. எங்க அம்மா எனக்கு பழைய சோத்தை போடுது, அவளுக்கு மட்டும் நல்லா சுட சுட எல்லாம் செஞ்சு கொடுக்குதாத்தா தெரியுமா? அடப்பாவி, எப்படி பேசிட்டு இருக்கிறான் பாரு அப்பத்தா கிட்ட. வாயில வரதெல்லாம் புழுகிட்டு இருக்கிறான், வாய்க்கு வந்தபடி அடிச்சு உருட்டிட்டு இருக்கிறான். டேய் இருடா இருடா வரேன்டா, இந்த 2 நிமிஷத்துக்கு உருட்டுடா நல்லா, அப்புறம் வந்து உன்னை வச்சுக்கிறேன். அப்படியே மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிறான். நான் தான் பழைய சோறு சாப்பிட்றேன், எங்க அம்மா இவனுக்கு தான் எல்லாம் புதுசா செஞ்சு கொடுக்குறாங்க. எப்படி உருட்டுறான் பாரு. சோ தெரியுதுடா பாராண்டி, பாரு துரும்பா இழைச்சு கிடக்குறேன். சரிடா சரிடா விடு, அதான் நான் இப்ப இங்க வந்துட்டல, இனி நான் பாத்துக்கிறேன் இவனுங்க ஆத்தாள மகளையும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீ கவலைப்படாத, நான் உனக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுக்குறேன் சரியா? நீ நல்லா சாப்பிட்டு நல்லா உடம்பு தேத்தணும். பையன் பாரு எப்படி துரும்பா இழைச்சு போய் கிடக்குறான். அப்பத்தா கிட்ட எதையாவது சொல்லி பிட்டு போட்டு வச்சாதான் நமக்கு அப்பப்ப காசு கிடைக்கும். ஏதாவது கேட்டா உடனே கொடுத்துரும். எல்லாமே எதுவும் கிடைக்காது. சரி அப்பத்தா, காப்பி குடிங்க, ஆறி போச்சு பாருங்க, குடிங்க குடிங்க. ஆ குடிக்கிற சாமி. ஐயோ என்னடா இது பாராண்டி, காப்பி இப்படி இருக்குது? ஏன் அப்பத்தா நல்லா இல்லையா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தானே போட்டேன். சர்க்கரையெல்லாம் நிறைய போட்டு தானே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தான் சர்க்கரை நிறைய போட்டாதான் பிடிக்குமே. நல்லா தான் அத்தா போட்டுக்கிறேன், குடிங்க. ஏய், காப்பி ஆட்டவே தெரியலடா, இது வேற என்னமோடா. என்னடா போட்டா? நல்லா தான் போடுவேன்னு சொன்னா இப்படி இருக்குது. ஏன்டா சமையல் கட்டுல வந்து என்ன வேலைடா பண்ணி வச்சுட்டு வந்திருக்கிற நீ? ஏமா நான் என்ன பண்ணேன்? நான் ஒண்ணுமே பண்ணலையே, காப்பி தான் போட்டுட்டு வந்த அப்பத்தாக்காக. எனக்கு காப்பி போட்டு கொடுத்தியா? ஐயோ அத்தா ஏங்க தழுகுறீங்க? என்னத்தா என்னாச்சு?
ஏன் பாக்கியம் ஏன் அழுகுற இப்படி?
என்னாச்சு மாமா, ஏன் அத்தா அழுதுட்டு இருக்கிறாங்க? நீங்க ஏதாச்சும் சொன்னீங்களா?
ஆனா நான் ஒன்றும் சொல்லல மருமகளே, நான் எதுக்கு அவளை ஏதோ சொல்ல போறேன்? வேற என்னமோ ஆத்தாலும் இப்பதான் நல்லபடியா பேசிட்டு இருந்தாங்க. என்னமோ நீ வந்ததுமே இப்படி அழுதுட்டு இருக்கிற, எனக்கு ஒன்றும் புரியல. ஏன் பாக்கியம்?
அப்பத்தா ஏன் அப்பத்தா? டேய் என்னத்தடா போட்டு கலந்த? இந்த காப்பி ரொம்ப காரமா இருக்குதுடா. அதான்டா கண்ணுல இருந்து தண்ணியா வருது. நான் என்னதான் பண்றது? நான் எதுக்காகவும் அழுக மாட்டேனே பாராண்டி. எனக்கு காப்பி கொடுத்து அழ வச்சுட்டியாடா இன்னைக்கு. ஐயோ அப்பத்தா கிட்ட எப்படியாச்சும் நல்ல பேர் வாங்கலான்னு பார்த்தா இப்படி சொதப்பிட்டோமே. ஐயோ அப்பா அந்த காப்பி குடிச்சிட்டீங்களா? நான் அது சொல்றதுக்காக தான் வந்தேன். ஏமா? ஏண்டா நீ காப்பி தூளும் நினைச்சிட்டு அங்க இருந்த சிக்கன் மசாலாவையெல்லாம் காப்பில போட்டு கலக்கி கொண்டு வந்து கொடுத்துட்டியாடா. பாவி பாரு, அப்பத்தா ஏற்கனவே நேற்று இருந்து எல்லாம் வயித்தால போயிட்டு வாந்தி எடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இந்த மாதிரி வந்து கொடுத்துட்டியா? உன்னை யாருடா இந்த வேலையில பார்க்க சொன்னா? நான் தான் காலையில காப்பி போட்டு கொடுத்துட்டேனே. எங்கிட்ட காப்பி ஏதாவது வேணும் எங்கிட்ட கேட்க வேண்டியதானே, இவங்கிட்ட எதுக்கு கேட்டீங்க?
ஏன்டா பேராண்டி இப்பதான் எல்லாம் நல்லா பழகிட்டா அப்படி இப்படின்னு சொன்னேன். நல்ல வேலை நான் குடிக்கலப்பா. காப்பி பொடிக்கு பதில் சிக்கன் பொடியை போட்டு கொடுத்துட்டியா?
ஐயோ இப்படி சொதப்பிட்டமா. ஏமா நீங்க காப்பி பொடி வைக்கிற பக்கம் தான் அதை வச்சிருந்தீங்க, அதே மாதிரி பாட்டில் இருந்தது, அது காப்பி தூள் தான் எழுதி இருந்தது. அடே காப்பி தூள் அதுல தீந்து போச்சுடா. நான் பேக்கெட் வாங்கி தான் வச்சிருக்கிறேன். சிக்கன் மசாலா போடுற டப்பா இல்லாம அந்த காப்பி தூள் டப்பாலேயே போட்டு வச்சிருந்தேன். அதை எடுத்து போட்டு நீ கலக்கி கொண்டு வந்து கொடுத்துருக்கிறப்போ கொண்டா எடு, அதை கொண்டு போய் தூரம் ஊத்திடுறேன் நான். ஸோ அத்தா இருங்க, நான் உங்களுக்கு மோராச்சும் கலக்கி கொண்டு வரேன். ஆ சரிம்மா. என்னடா பேராண்டி இப்படி பண்ணிட்ட? ஐயோ அப்பத்தா சாரி அப்பத்தா, எனக்கு எதுவுமே தெரியல அப்பத்தா. எல்லாம் இவங்க தப்பு தான் அப்பத்தா. பாத்தீங்கல்ல, யாராச்சும் காப்பி தூள் தீந்த டப்பால போய் இந்த மாதிரி போட்டு வச்சு அப்புறம் நான் அதை காப்பி தூள் தான் மேலே எழுதி இருந்தது. இவங்க இப்படி மாத்தி வைப்பாங்கன்னு எனக்கு எப்படி அப்பதான் தெரியும்? ஏன்டா இதெல்லாம் நல்லா வாய்க்குள்ளேயே பேசு. அவங்க கலரை பார்த்தா கூட உனக்கு தெரியலையா? இல்லாட்டி வாசம் கூட உனக்கு தெரியலையா? என்ன வாயினா என்னமோ. சரி இருங்கத்த, உங்களுக்கு மோர் அடிச்சு கொண்டு வரேன் நான் போய். ஐயோ சாரி அப்பத்தா, இனிமேல் இந்த மாதிரி நடக்காம கரெக்டா உங்களுக்கு போட்டு தர அப்பத்தா. சரிடா பேராண்டி, விடு விடு, தெரியாம தான் நடந்தது, பரவாயில்ல விடுடா. என்னடா அப்பத்தா கிட்ட உருட்ட வேண்டியதெல்லாம் உருட்டிட்டியா? இல்ல காலேஜுக்கு வரையே இல்லையா? லீவ் போட்டுக்கிறியா? ஏங்கண்ணா இன்னைக்கு இருக்குதா? ஆமா அப்பத்தா இன்னைக்கு இருக்குது. டேய் என்னடா வரையே இல்லையா? நான் கிளம்பட்டுமா? ஏன் பூமாரி இன்னும் டைம் இருக்குதுல்ல, நீ கிளம்புறதுக்கு இவ்வளவு நேரம் பண்ணிட்ட. இரு இரு, நான் 5 நிமிஷத்துல ரெடி ஆயிட்டு வரேன். சரிடா சீக்கிரம் போ, பஸ் வந்துரும். உன்னால தான் எனக்கு டெய்லி லேட் ஆயிட்டே இருக்குது. ஆ சரி சரி, நீ கிளம்புறதுக்கு 2 மணி நேரம் பண்ணுவேன், நான் கிளம்புறதுக்கு 2 நிமிஷத்துல கிளம்பிட்டு வந்துருவேன். சரிடா சீக்கிரம் போடா. உருட்ட வேண்டியதெல்லாம் ஃபுல்லா உருட்டிட்டீல்ல, இனி என்ன பேலன்ஸ் ஏதாவது வச்சிருக்கிறியா? அதெல்லாம் போயிட்டு வந்து சொல்லிக்க போ. இவளுக்கு எப்படி தெரிஞ்சது? ஒருவேளை இவ ஒட்டு நின்று கேட்டிருப்பாளோ அப்பா கிட்ட பேசினதெல்லாம். இருந்தாலும் இருக்கும், இந்த பூமாரி ரொம்ப டேஞ்சர். சரிடா பேராண்டி போ, நேரமாச்சுன்னு சொல்றால, நீ போய் சட்டுன்னு கிளம்பு போ. இன்னைக்கு என்ன நடந்தாலும் சரி, என்ன வேலையா இருந்தாலும் சரி, இன்னைக்கு கரெக்டாக ஒரு முடிவு எடுத்து நம்ம அதை நாளைக்கே செயல்படுத்துகிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி கரெக்டாக ஒரு முடிவு எடுக்கணும். நான் என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரிய மாட்டேங்குதே. நம்ம என்ன வேலை செய்யலாம்? என்ன வேலை செஞ்சால் சீக்கிரம் சம்பாதிக்க முடியும்? நாமளும் நேற்று நைட் இருந்து யோசனையாக பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு முடிவு எடுக்கவே முடிய மாட்டேங்குதே. எப்படியாச்சும் இன்னைக்கு சாயங்காலக்குள்ள நல்ல ஒரு முடிவு கிடைக்கணும்ப்பா கடவுளே. எப்படியாச்சும் எனக்கு ஒரு நல்ல ஐடியா கொடுங்க கடவுளே. நம்ம எப்படியாச்சும் இந்த சின்ன பிள்ளைகிட்ட இன்னைக்கு கலந்து பேசி ரெண்டு பேரும் சேர்ந்து திடமான முடிவு எடுத்தே ஆகணும். வேற வழியே இல்லை.
என்ன இவ வாட்டு தன்னை போல பேசிட்டு இருக்கிறா? அம்மா அம்மா.
ஏன்டா நீ கூப்பிட்டியா?
ஆமா, என்ன பண்ணிட்டு இருக்கிறாவோ? நீங்களும் இங்க காணோம், எங்க போனீங்க?
இதோ ஓலை வச்சு அரிசி போட்டுக்கிறப்ப வெந்துட்டு இருக்குது. சரி புள்ளையே எந்திரிச்சிட்டாலே என்னன்னு பார்த்துட்டு வந்தேன். ஏன் சாமி?
அங்க வாருங்க, அவ என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு.
என்ன பண்றா? காய்கறி எல்லாம் நறுக்க சொல்லிட்டு போனேன்.
அவ வாருங்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அவ வாட்டு தன்னை போல என்னமோ பெணாத்தி கிடக்குறா, என்னன்னு தெரியல.
நம்ம வேலைக்கெல்லாம் போனால் சரிப்பட்டு வராது. அடுத்தவங்ககிட்ட எல்லாம் போய் நின்று சம்பளம் வாங்குறதுக்கெல்லாம் நம்மளால முடியாது. எதா இருந்தாலும் நம்ம சொந்தமாக திங்க் பண்ணி சொந்தமாக செய்யணும். நமக்கெல்லாம் அதுதான் செட் ஆகும். அந்த மாதிரி வேலை என்னன்னு தான் கண்டுபிடிக்கணும். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? யார் செய்யாத மாதிரி வித்தியாசமான வேலை செய்யணும். அப்போதான் நம்ம வந்து முன்னேற முடியும். அதுக்கு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? என்னடா ஆச்சு இவளுக்கு? அது என்னமோ முந்தா நேற்று ராத்திரி வெளியே படுத்துட்டு இருந்ததுலேருந்து அவ இப்படிதான் இருக்கிறா. நேற்று இருந்தே இப்படிதான் புலம்பிட்டு இருக்கிறா. என்னன்னே தெரியல எனக்கே. நீயே கேட்டு பாரு என்னன்னு.
என்னம்மா சொல்றீங்க? நேத்து இருந்து இப்படிதான் இருக்கிறாளா?
ஆமாடா, நேற்று எந்திரிச்சு அதான் காலையில நீ கடையில தான் வாங்கிட்டு வந்து குடுத்தீல, தின்னுட்டு போனவதான் அப்புறம் மதியானம் ஃபோன் பண்ணி எங்க தோட்டத்துக்கு பூ பறிக்க போறேன்னு சொல்லி ஃபோன் பண்ணா. போயிட்டு சாயங்காலம் வந்ததுல இருந்து அவ இப்படிதான் இருக்கிறா. எங்கேயோ போய் மூளை மூளையில உட்காந்துக்கிறா. தன்னை போல என்னமோ வேசிட்டு கிடக்கிறா. என்னமோ நடந்திருக்குது, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது இவள.
ஐயோ என்னம்மா சொல்றீங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுமா.
பயப்படாத பயப்படாத விடு, அதான் நான் இருக்கிறேன்ல, நான் பாத்துக்கிறேன். எங்கேயாச்சும் தோட்டத்துக்கு போற வழியில ஏதோ காத்து ஒரு பண்டிருச்சே என்னமோ தெரியல. பார்க்கலாம். அவ இன்னைக்கு இப்படியே இருந்தாலும் பொழுதோட எங்கேயாச்சும் கூட்டிட்டு போய் மந்திரிச்சிட்டாச்சும் வரேன். அப்புறம் என்ன பண்ணி தொலைறது? எங்கேயாச்சும் போக வேண்டாம்னு சொன்னாலும் அடங்காம கேட்காம போவா. வீட்டுக்கு வந்து எதையாவது இழுத்துட்டு வந்து இப்படிதான் பண்ணிட்டு இருப்பா. சரி, நம்ம தனியா யோசிக்கிறத விட சின்ன பிள்ளை வந்ததுக்கு அப்புறம் சேர்ந்து யோசிப்போம். சரி, சீக்கிரமா ஏதாவது இன்னைக்கு டிசைட் பண்ணியே ஆகணும். என்ன ஆனாலும் சரி, நான் இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துட்டேன். இதுல இருந்து நான் என்னைக்கு பின்வாங்க மாட்டேன். எடுத்த முடிவு எடுத்ததுதான்.
என்னம்மா அவ பாட்டுக்கு முடிவு கிடிவுன்னு ஏதாவது பேசிட்டு இருக்கிறா, ஏதாவது பண்ணிக்குவாளோ?
இருடா இருடா, எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரியா தான் இருக்குது. அவ என்னமே இப்படியெல்லாம் எப்பவுமே நடந்துக்க மாட்டா. இன்னைக்கு என்னன்னு தெரியல. சரி இந்த பக்கம் வா, நான் என்னன்னு பாக்குறேன்.
ஐயோ வேண்டாம்மா, உங்களை ஏதாவது பண்ணிட்டு போறா.
என்னடா பண்ணுவா?
ஐயோ வேண்டாம்மா, இவளை பத்தி உங்களுக்கு தெரியாது. இவ சும்மாவே லூஸ் மாதிரி ஏதாவது பண்ணுவா. இப்ப வேற உண்மையாலேயே லூஸ் ஆயிட்டாளா இல்ல பேகி பிடிச்சிருச்சான்னு ஒன்றும் தெரியல. அவ வாட்டுக்கு ஏதோ பேனாத்திட்டு இப்படி எல்லாம் இருக்கிறா. நானும் இந்த மாதிரி எல்லாம் இவளை பார்த்ததே இல்லை. எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்குது. நீங்க எதுக்கும் கொஞ்சம் தள்ளியே நில்லுங்க. ஏ நிலா, நிலா.
என்னடா சொல்ற? உங்களுக்கு ஏதாவது பேய் பிடிச்சிருக்குமா?
என்னடா பண்றது? நீ பாரு, அவளை கூப்பிடுற, அவளை காதுலயே உழுகல. அவ வாட்டுக்கு ஏதோ மேல விட்டத்தை பார்த்துட்டே பேசிட்டு இருக்கிற தன்னை போல. ஆமா ஆமா, அதுதான் சரியா இருக்கும். இந்த மாதிரி பண்ணா ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். சின்ன புள்ள வரட்டும், அவகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு அதுக்கப்புறமா நம்ம சீக்கிரமா இதை ஆரம்பிக்கணும். ஆமா, இதுதான் கரெக்டானு எனக்கு தோணுது. ஐ, கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன், எனக்கு ஐடியா கிடைச்சிருச்சு, ஐடியா கிடைச்சிருச்சு. Super super. ஏய், எனக்கு ஐடியா கிடைச்சிருச்சு, ஐடியா கிடைச்சிருச்சு.
அம்மா என்னம்மா இது இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறா?
ஏ ஆமாடா, நானே இதை பார்த்து உறைஞ்சு போய் தான்டா நிக்கிறேன். இது என்னமோ பலமா தான்டா இவளுக்கு பிடிச்சிருக்குது. என்னமோ விட்டத்தை பார்த்து என்னமோ வா வான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறாவாரு. யாரையோ கூப்பிடுறாடாவா, யாரும் தெரியல. எனக்கு இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு ரொம்ப பயமா இருக்குதுடா. சீக்கிரமா ஏதாவது யாரையாவது கூட்டிட்டு வாடா இவளுக்கு சரி பண்றதுக்கு.
என்னம்மா சொல்றீங்க? யாரம்மா போய் கூப்பிடுறது?
டேய், இது ஏதோ முத்தி போனதாட்டு இருக்குதுடா. இப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டா, என்னன்னு தெரியல. பாரு, நீயே கண் கூட பாக்குறீல்ல. பாருடா, ஏதாவது போய் தேடி பாருடா. ஏதாவது மந்திரவாதி ஏதாவது இருந்து சாமியாரையோ யாரையாவது கூட்டிட்டு வாடா. எப்படியாச்சும் இவ்வளோ சரி பண்ணணும்ல. நிலானா என்ன சும்மாவா? நிலானா யாருன்னு தெரியுமா? யார்கிட்ட எப்படி கண்டுபிடிச்ச பாத்தீல்ல? இந்த ட்ரிக்கெல்லாம் தாசி யாரும் யூஸ் பண்ணிருக்கவே மாட்டாங்க. நம்ம தான் இதெல்லாம் செயல்படுத்த போறோம். சின்ன புள்ள கிட்ட சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவா. நமக்கு நல்ல ஐடியா கிடைச்சிருக்குது. சீக்கிரமா இதை எப்படியாச்சும் வெளியே கொண்டு வரணும். நம்ம திறமையெல்லாம் வெளியே வரணும். நீ ஏன்டா நின்னுட்டே இருக்கிற? போடா. அவ பாரு, மேல யாரோ அவளுக்கு தெரியுதாட்டு இருக்குது. பார்த்து பார்த்து ஏதோ பேசிட்டு இருக்கிறா. என்னமோ திட்டமெல்லாம் போட்டுட்டு இருக்கிறா. திட்டம் திட்டங்கிறா. உனக்கு ஏதாச்சும் புரியுதா?
இல்லம்மா, எனக்கு எதுவுமே புரியலம்மா.
அட இது என்ன, நம்ம புருஷனும் நம்ம மாமியார் இங்க நின்னுட்டு இருக்கிறாங்க. என்னத்த?
அம்மா அம்மா, நம்ம நிக்கிறது பார்த்துட்டாமா, பயமா இருக்குமா. இப்ப என்னம்மா பண்றது? வாங்கம்மா வெளியே போயிடலாம்.
டேய் இருடா, இவன் வேற வெளிய ஓடுறக்கே பாக்குறான். வெளிய ஓடிட்டு எல்லாம் சரியாயிருமா? அவளுக்கு என்னாச்சு ஏதாச்சும் முதல்ல பார்க்கலாம் இரு. ஏய், என்னடி பண்ணிட்டு இருக்கிற? மேல யார்கிட்ட பார்த்து பேசிட்டு இருக்கிற? யாரடி தெரியுதான்ற கண்ணுக்கு? ஓஹோ, உங்களுக்கு தெரிஞ்சிருச்சாத்தா? தெரிஞ்சிருச்சா? நான் பேசிட்டு இருந்ததெல்லாம் கேட்டீங்களா? என் கண்ணுக்கு ஒரு நல்ல வெளிச்சம் தெரியுதத்தா, வெளிச்சம் தெரியுது. அந்த வெளிச்சத்தை நோக்கி நான் போக போறேன். அதுக்கிட்ட தான் அப்படி பேசிட்டு இருக்கிறேன்.
அம்மா என்னம்மா இது, அவ கண்ணுக்கு ஏதோ வெளிச்சமெல்லாம் தெரியுதுங்கிறா.
நானும் கேட்டுட்டு தானடா இருக்கிறேன். இரு, என்ன சொல்றேன்னு பார்க்கலாம். என்னம்மா சொல்றா? வெளிச்சம் தெரியுதா? என்ன வெளிச்சம் தெரியுது? நானு எங்க போக போறேங்கிற அந்த வழியோட வெளிச்சம் தெரியுதத்தா, வெளிச்சம் தெரியுது. அந்த வெளிச்சத்தை நோக்கி நான் இனிமேல் நடக்க போறத்தா, நடக்க போறேன். கூட உங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போறேன், கவலைப்படாதீங்க, சரியா? என்னது, எங்களையும் கூட கூட்டிட்டு போறியா? டேய் என்னடா, அவளுக்கு ரொம்ப முத்தி போச்சுடா. என்னமோ பலமா புடிச்சிருச்சாட்டு இருக்குதுடா. நம்மளையும் சேர்த்து வேற கூட்டிட்டு போறேன்னு சொல்றான். யாரு என்னன்னு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குதுடா. உங்க அப்பா கூட வந்து என்னை இப்படி எல்லாம் கூப்பிட்டதே இல்லடா. என்னடா நின்னுட்டே இருக்கிற, பேந்து பேந்து முழிச்சிட்டு போ. இதுக்கு மேலே நமக்கு இப்படி நின்னுட்டு காத்துட்டு இருக்க முடியாது. இது உண்மையிலேயே அவளுக்கு என்னமோ ஆயிருக்குது. போ, எதையாவது போய் யாரையாவது பார்த்து கூட்டிட்டு வா, போ சீக்கிரமா. இவளுக்கு பிடிச்சது இல்லாம எங்க நம்மள வேற கூட்டிட்டு போகுதாமா. போ சாமி சீக்கிரம்.
எனவே எங்களை கூட்டிட்டு போறியா? நாங்களும் உன் கூட வரல. ஆமா, எதுக்கு இங்க வந்த நீ? யாரு நீ?
டேய் என்னடா கூறுகட்டத்தனமா அவகிட்ட போய் நீ யாருன்னு கேக்குற? அதெல்லாம் நாம கேட்க முடியாதுடா. நம்மள ஏதாவது பண்ணிட போகுது. அதெல்லாம் ஏதாவது சாமியார் வந்து கேட்டாதான் சொல்லு. நம்மளால இப்படி ஏதாவது சொன்னோம்னா நம்மள அப்படி ஏதாவது அடிச்சு போடும்டா. வா ஓடிடல, வெளியே வந்து நிக்கல வா. அந்த கதவை இழுத்து பூட்டிட்டு வா, உள்ளேயே இருக்கட்டும். எனக்கு வரலையா? அது எப்படி வராம போவீங்க? நான் விட்டுருவேனா? நான் உங்களையும் எல்லாம் சேர்த்து முன்னேற்றி கூட்டிட்டு போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறேன். டேய் என்னடா சொல்ற, இவ நம்மள முன்னாடியே கூட்டிட்டு போயிருவாளா?
ஆமாம்மா, நீங்க சொல்ற மாதிரி தான் ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கே சரியா எதுவுமே புரிய மாட்டேங்குது. பேசாம முதல்ல ஏதாவது டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் காமிக்கணுமாமா? உங்களுக்கு ஏதாவது பைத்தியம் கீத்தி பிடிச்சிருக்குதான்னு வேணா ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாமா?
ஏய் என்னடா சொல்ற, பைத்தியமா?
ஆமாம்மா, சில பேருக்கு இந்த மாதிரி கூட ஆகுமா. அதான் மாமா டாக்டரை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க சொல்ற மாதிரி வேணா ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
என்னமோடா ஏதோ ஒன்று பார்த்து சரி பண்ணி விடு.
ஏ நிலா,
யோ டொப்பி, நான் எவ்வளவு சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கிறேன், நீ என்ன ஏன் நீயும் உங்க அம்மா இப்படி முழிச்சிட்டு நிக்கிறீங்க?
நீ முதல்ல ஏன் இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கிற? நீ பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குது. வா, நம்ம டாக்டர் கிட்ட போலாம்.
என்னையா டோப்பி உளறிட்டு கிடக்குற? நான் என்ன பிசாசா என்னை பார்த்து பயப்படுறதுக்கு? வர வர உனக்கு குசும்பு ஜாஸ்தியா போச்சியா? நான் எவ்வளவு ஹாப்பியா இருக்கிறேன், என்னை பார்த்து பயமா இருக்குதுங்கிற லூசாயா நீ? அத்தா டேய் டேய் என்னை வேற கூப்பிடுறாடா. நம்மள என்னடா லூசான்னு கேக்குறா? இந்த மாதிரி லூஸ் பிடிச்சவங்க தான் அடுத்தவங்கள லூசுன்னு சொல்லுவாங்களாட்டு இருக்குது. நான் அந்த மாதிரி தான் கேள்விப்பட்டிருக்கிறேன், இப்பதான்டா பாக்குறேன். என்னை வேற கூப்பிடுறாடா, எனக்கு அவ்வளோ கிட்ட பேசுறதுக்கே பயமா இருக்குதுடா. அட அப்பா, உங்களுக்கு என்னாச்சு? உங்க பையன் தான் மலிஞ்சு போன மண்டை, அது உங்களுக்கு தான் ஒன்றும் தெரியாது. உங்களுக்கு என்ன, நீங்க கொஞ்சம் பிரில்லியன்ட் தான் என்ன மாதிரி. அவ என்னடா சொல்றா?
நான் மலிஞ்சு போன மண்டையாமா, நீங்க அவ்வளவு மாதிரி ரொம்ப புத்திசாலியாமா அப்படிங்கிறா.
அட என்னடா இது, எது கேட்டாலும் ரெண்டு பேரும் இப்படியே நிக்கிறாங்க. இவங்களுக்கு என்னாச்சு? நம்ம எந்திரிச்சு போயாச்சு என்னன்னு பார்க்கலாம். யோ டொப்பி என்னையாச்சு, ஏன் இப்படி திருதிருன்னு முடிச்சு கிடக்குற?
ஏய் எனக்கு ஒன்றும் ஆகலடி, உனக்கு தான் என்னமோ ஆயிப்போச்சு. ரொம்ப நேரமா நீ என்னமோ வா நாளை பார்த்தே பேசிட்டு இருக்கிற, யாரையோ கூப்பிடுற, என்னென்னமோ பேசிட்டு இருக்கிற. உன்னை பார்த்தது நாங்க ரெண்டு பேரும் அரண்டு போய் நிக்கிறோம். உனக்கு என்னடி ஆச்சு? உனக்கு வேற ஏதாவது பைத்தியம் கீத்தி பிடிச்சி வச்சா ஆஸ்பத்திரிக்கு தான் கூட்டிட்டு போலாம்னு நினைச்சு தான் கூப்பிட்டு இருக்கிறேன். சரி வா, எதுக்கு போய் டாக்டர் செக் பண்ணிட்டு வந்துடலாம்.
எனது எனக்கு என்னமா ஆயிப்போச்சா? உனக்கு தான் என்னமா ஆயிப்போச்சு? டாக்டருக்கு ஏன் நீ போய் செக் பண்ற?
எனக்கு டாக்டர் செக் பண்றேன்னு சொன்னேன். ஐயோ, நீ பண்றதை பார்த்தா எனக்கே மூளை குழம்பி போச்சாட்டு இருக்குது. அடியே உனக்கு தான் என்னமா ஆயிருச்சு? நீ ரொம்ப நேரமா என்னென்னமோ பணத்தி தன்னை போல பேசிட்டு இருக்கிற. உன்னை பார்த்தாலே எங்களுக்கு பயமா இருக்குது. வா, எதுக்கு போ ஒரு வாட்டி உன்னை செக் பண்றதுக்கு தான் கூப்பிட்டு போறேன்.
யோ டொப்பி தலையா, எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகலையா, நான் நல்லா தான் இருக்கிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் இப்பதான். ஐயோ உங்களுக்கெல்லாம் என்னத்த சொல்றது போங்க. ஏத்தா அவருக்கு தான் ஏதோ லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கிறாருன்னா நீங்களும் அவர் கூட சேர்ந்துட்டு இருக்கிறீங்க. என்னடா இது நல்லா பேசுறா இப்போ, இவ்வளவு நேரம் என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தா இப்போ உன்னை லூசுங்கிறாவோ? ஐயோ அத்தா, நான் உங்ககிட்ட தான் கேட்கறேன், நீங்க என்ன அவர் காதுல என்னமோ குசு குசுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் என்னாச்சு? அது இல்லடி, உனக்கு காய்கறி தானே நறுக்க சொல்லிட்டு போனேன், நீ வாட்டுக்கு அந்த வேலையும் செய்யாம நீ வாட்டுக்கு விட்டத்தை பார்த்து என்னென்னமோ பேசிட்டு இருக்கிற. நீ வேற நேத்து எங்க போயிட்டு வந்தேன்னு சொன்னியா, அதான் உனக்கு ஏதாவது பாத்து பண்ணிருச்சோ, அதான் தன்னை போல இப்படி பேசிட்டு இருக்கிறியோன்னு நினைச்சிட்டு நாங்களே பயந்துட்டேன்டி. நல்லா தானே இருக்கிறேன், உனக்கு ஒண்ணும் இல்லையே? எனக்கெல்லாம் ஒண்ணும் ஆகலத்தான், நான் நல்லா தான் இருக்கிறேன்.
என்னம்மா இப்படி சொல்றா, நல்லா இருக்கிறேன்னு சொல்றா, அவளுக்கு ஒண்ணும் இல்லையா? அப்படியே விட்டுலாமா?
ஆ இது நல்ல ஐடியாவா இருக்குதே, நம்ம தனவோல பேசினா இவங்க நம்ம சொல்றதெல்லாம் கேட்பாங்களாட்டு இருக்குது. ஆ பரவாயில்லையே, இன்னைக்கு நல்ல நமக்கு ஐடியாவா கொட்டுது. இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த ஐடியாவை நம்ம ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணி பார்க்கலாம்.
ஆமாண்டா, நாம தான் ஏதோ தப்பா புரிஞ்சிட்டோமா என்னமோ. அவளுக்கு ஒன்றும் இல்லையாட்டு இருக்குது. சரி, இப்போதைக்கு விட்டுறலாம். அப்புறமா ஏதாவது மறுபடியும் இதே மாதிரி வந்தானா நீ சொல்ற மாதிரி ஆஸ்பத்திரிக்கு ஏதாவது கூட்டிட்டு போகலாம், இல்லாட்டி ஏதாவது மந்திரிச்சு விடலாம்.
ஆ சரிம்மா.
என்ன என்ன ரெண்டு பேரும் வேசி எல்லாம் முடிவு எடுத்துட்டீங்களா?
ஆ என்னடி மறுபடியும் முடிவு கிடிவுன்னு பேசிட்டு இருக்கிறா? இதெல்லாம் நான் அப்படியே இருந்து பேசிட்டு இருந்தா. அம்மா இவளுக்கு மறுபடியும் ஏதோ ஆயிருக்குமா?
டொப்பி பயப்படாதயா, எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகல, நல்லா தான் இருக்கிறேன். இல்ல அம்மா மகனும் வேசி ஏதோ முடிவு எடுத்துட்டீங்களா, எனக்கு ஒன்றும் இல்லைன்ட்டு அதை தான் கேட்டேன். அதுக்கு போய் இப்படி நடுங்குற? ச்சே, என் மண்டையில எவ்வளோ நாள் ஐடியா வந்திருந்தது, நானே உங்ககிட்ட சொல்லலாம் நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க ரெண்டு பேரும் மூட் அவுட் பண்ணிட்டீங்களா போயா. நானே நேத்திருந்து யோசிச்சு யோசிச்சு இப்பதான் ஒரு நல்ல முடிவு எடுத்தேன். அந்த சந்தோஷப்படுறது கூட இல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை போட்டு மண்டல பேய் பிடிச்சிருக்குன்னு என்னென்னமோ வத பேசிருக்கிறீங்க வாரு. போயா டோப்பி.
என்னம்மா இப்படி சொல்லிட்டு போறா?
சரி விடுடா, நல்லா இருந்தா சரிடா. சரி விடு, அவ வேற ஒன்றும் நறுக்கியே வைக்கல. இவ்வளோ நேரம் நேரம் போனதான் மிச்சம். சரி இரு சாமி, நான் மடார் உனக்கு ஏதாவது செஞ்சு தரேன்.
இல்லம்மா நீங்க பொறுமையா சமைச்சு சாப்பிடுங்க. இப்போ பண்ற கூத்துல வேற எனக்கு ஆஃபீஸ்க்கு வேற நேரமாச்சுமா. நான் கிளம்புறேம்மா, வெளியே ஏதாவது சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன்னா சித்த நேரம் இரு, நான் செஞ்சிருவேன்.
இல்லம்மா இல்லம்மா பரவாயில்ல, நீங்க ஒன்றும் பதட்டப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையாவே செய்யுங்க சரிங்களா? நான் வெளியே சாப்பிட்டுக்கிறேன். சரிம்மா பார்த்துருங்க பத்திரமா, நான் போயிட்டு வரேம்மா.
ஆ சரிப்பா, பார்த்து போயிட்டு வா போ. என்ன இந்த சின்ன பிள்ளை இங்கே தானே வர சொன்னோம், இன்னும் வராமல் என்ன பண்ணிட்டு இருக்கிறா? எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்கிறோம், இன்னும் காணுமே இவ்வளோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Aruvi Cartoon Tamilukku subscribe பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.